வணக்கம். இன்றைய எடக்கு மடக்கான தலைப்புச் செய்திகளை வாசிப்பது உங்கள் திவ்யா. ஆஸ்திரேலியாவில் அதிக கனமழை காரணமாக துபாயில் பள்ளிகள் நாளை விடுமுறை. அதிவேகமாக சென்று கொண்டிருந்த ரயில் மீது இருசக்கர விமானம் மோதியதால் விமானப்படியில் தொங்கிக் கொண்டிருந்த 14 வயது முதியவர் உயிரிழப்பு. எஸ் நெகட்டிவ் ரத்தம் தேவைப்பட்டவருக்கு உடனடியாக 1.5 லிட்டர் டொமேட்டோ சாஸ் கொடுத்து காப்பாற்றிய டாக்டர்கள். 50,000 ரூபாய் லோன் கேட்டுச் சென்ற இலான் மஸ்கிற்கு போதிய ஆவணங்கள் இல்லாததால் State Bank of India loan தர மறுப்பு. அண்டார்டிகாவில் கடுமையான குளிர் நிலவி வருவதால் ஒட்டகம் மேய்க்க தடை. துபாயிலிருந்து செவ்வாய் கிரகம் வரை செல்லும் சந்திரன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் செல்லும் வழியில் தடங்கல் ஏற்பட்டதால் சூரியனை சுற்றி சந்திரன் வழியாக செல்லும் என ரயில்வே அறிவிப்பு. ஜல்லிக்கட்டு போட்டியில் ஒட்டகத்தை அடக்க முயன்ற வீரர் ஒட்டக கொம்பு குத்தி உயிரிழந்தார். தமிழகத்தில் ஊருக்குள் உலாவி வரும் சிங்கங்கள் ஆட்டு மந்தையில் நுழைந்து கொடூரமாக புற்களை வேட்டையாடின. சஹாரா பாலைவனத்தில் வெப்பம் அதிகமாக உள்ளதால் சுனாமி வரக்கூடும் என வருமான வரித்துறை அறிவிப்பு. ஆகையால் பாலைவனத்தில் மீன்பிடிக்க ஒட்டகம் மேய்ப்பவர்களுக்கு தடை விதித்தது மத்திய அரசு. வங்காள விரிகுடாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக துபாயில் நாய்கள் விலை உயர்வு. சன்ஃபிளவர் ஆயில் விலை உயர்வால் நிலாவில் வடை சுடும் பாட்டி ஆவேச பேட்டி. துபாயில் அடுத்த 2 நாட்களுக்கு பகலில் சூரியனும் இரவில் சந்திரனும் தெரியும் என திடுக்கிடும் தகவல் தெரிவித்தது போக்குவரத்து துறை. நன்றி.